ஒரு சயின்டிஸ்ட் ஆகிற அளவுக்கெல்லாம் ஒன்றும் படிக்கல, படிப்பு ரொம்ப குறைவு தான். ஆனா விஞ்ஞானி ஐயா ஜிடி நாயுடு முன்னால் நிற்க முடியாது. அவ்வளவு பெரிய ஒரு சயின்டிஸ்ட். அந்த மேம்பாலத்திற்கு ஜிடி நாயுடு என்று பெயர் வைத்தார். இதுல என்னங்க தப்பு இருக்கு? நான் சமூகத்தின் மீது அக்கறையப்பா டெட் பாடி எடப்பாடி பத்து ரூபாய் பாட்டில் பாலிடால் பழனிசாமிக்கு என்ன அக்கறை? கம்பராமாயணத்தை படிச்சுட்டு சேக்கிழார் எழுதினார்னு சொன்னீங்க, டெட் பாடி பழனிசாமி, பத்து ரூபாய் பாட்டில் பழனிசாமி, பாலிடால் பழனிசாமி, அந்த மாதிரி சொல்றாரு. ஜிடி நாயுடு புக்கு இருக்கு, லைப்ரரியில போனா இருக்கும். அவர் ஜிடி நாயுடுன்னு சொன்னாதாங்க தெரியும். அவர் துரைசாமி கோபால்சாமி என்ன தெரியாது. சிறுபான்மை சமுதாயமாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர் கிறிஸ்தவர் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துறீங்களா? என்னையா நீ வந்து பேசுற? ஒரு நாயுடு சமூகத்தை இழிவுபடுத்துவது போல் இன்றைக்கு பேசியிருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு மிகுந்த மரியாதைக்குரிய மதிப்புமிகு நாயுடு சமுதாயத்தின் மக்கள் யாரும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போடக்கூடாது. Maichennai three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் திரு ஜி டி நாயுடு குறித்து தெரியும். உலக அளவிலே ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு விஞ்ஞானி, நம் தமிழகத்தினுடைய ஒரு பொக்கிஷம், காட் கிஃப்ட், தமிழ்நாடு ஒரு காட் கிஃப்ட் நம்முடைய விஞ்ஞானி ஜி டி நாயுடு. இந்தியாவுக்கே ஒரு காட் கிஃப்ட். தமிழ்நாட்டுல கோவையில பிறந்த காரணத்தால் தமிழ்நாட்டின் பொக்கிஷம் ஜி டி நாயுடு ஒரு விஞ்ஞானி. அவரை குறித்து சொல்ல வேண்டும் என்றால் அவர் பெரிய படிப்பெல்லாம் ஒன்றும் படிக்கல. ஜி டி நாயுடு அவர்கள் பெரிய படிப்பெல்லாம் படிக்கல. ஒரு சயின்டிஸ்ட் ஆகிற அளவுக்கெல்லாம் ஒன்றும் படிக்கல, படிப்பு ரொம்ப குறைவு தான். ஆனா பத்து பிஹெச்டி பண்ணவன், டபுள் எம்எல்ஏ பண்ணவங்க, எத்தனையோ டாக்டரேட் பண்ணவங்க, பல படிப்புகள் படிச்சவங்க கூட விஞ்ஞானி ஐயா ஜிடி நாயுடு முன்னால் நிற்க முடியாது. அவ்வளவு பெரிய ஒரு சயின்டிஸ்ட். அவரை குறித்து பேசலாம்னா எவ்வளவோ பேசலாம். இப்போ கோவையில ஒரு மிகப்பெரிய மேம்பாலத்தை மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர், தமிழினத்தின் தலைவர், தன்மான தலைவர், தேச தலைவர், நமது தலைவர், நம் குடும்ப தலைவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைவர் அவர்கள் ஒரு மேம்பாலத்தை திறந்தார். அந்த மேம்பாலத்திற்கு ஜிடி நாயுடு என்று பெயர் வைத்தார். ஜிடி நாயுடு என்று பெயர் வைத்தார். அந்த மேம்பாலத்திற்கு ஜிடி நாயுடு என்று பெயர் வைத்தார். ஏன்னா கோவையில பிறந்து நம்ம இந்தியாவுக்கு உலகத்திலே ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்ட் ஜிடி நாயுடு அவர்கள். அதனால அவருடைய பேரே மேம்பாலத்துக்கு வச்சாங்க. இதுல என்னங்க தப்பு இருக்குது? அது என்ன சொல்றாங்கன்னா, குறிப்பா இந்த எடப்பாடி டெட் பாடி பத்து ரூபாய் பாட்டில் எடப்பாடி வெக்கம் மானம் சூடு சொரணை விட்டு பாலிடால் குடிச்சு சாக வேண்டிய பாலிடால் எடப்பாடி பழனிசாமி வெளியிடுற அறிக்கை. அவரோடு இன்னும் ஒரு சிலர், அவங்கெல்லாம் கூட பரவாயில்ல, நான் இந்த எடப்பாடி சொல்றேன். அது எப்படி ஜிடி நாயுடுன்னு பேர் வைக்கலாம்? நாயுடு என்ற பேர் சமுதாயத்தை எப்படி குறிப்பிடலாம்? ஒரு ஜாதியை குறிப்பிடுது. அடா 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 அடா, என்ன சமூகத்தின் மீது அக்கறையப்பா டெட் பாடி எடப்பாடி பத்து ரூபாய் பாட்டில் பாலிடால் பழனிசாமிக்கு என்ன அக்கறைடப்பா இந்த சமூகத்தின் மீது. ஜாதி யாரும் ஜாதி குறிப்பிடக்கூடாதுன்னு இன்னைக்கு பெரியார் வந்து அவரே வந்து பெரிய அவரே வந்து பெரியாரே வந்து நாயக்கர் தான் கூப்பிட்டாங்க. ஜாதி பேர் யாரு வேணாம்னு அன்னைக்கு எல்லாரும் எடுத்துட்டாங்க. ஆனா இன்னைக்கு எதற்காக ஜிடி நாயுடு என்று பேர் வைத்தது என்று சொன்னால், அவரை ஜிடி நாயுடுன்னு சொன்னாதான் தெரியும். அப்படி உண்மையான பேர் என்னன்னு கேட்டா துரைசாமி, துரைசாமி கோபால்சாமி. திரு கோபால்சாமி அவருடைய மகன் துரைசாமி அவர்கள். எனவே அவருடைய உண்மையான பேர் துரைசாமி கோபால்சாமி. இப்ப கோயம்புத்தூர்ல ஜிடி துரைசாமி கோபால்சாமி மேம்பாலம்னா கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களுக்கே தெரியாது. யோ எட்பாடி பத்து ரூபா பாட்டில் பாலிடால் எடப்பாடி பழனிசாமி உனக்கு தெரியுமா? எவனோ கொயர் கொயரா பேப்பர் எழுதி கொடுக்குறான், அதை வச்சு நீ பேச்சு நிக்கிற. சின்ன பசங்க மனப்பாடம் பண்ணி ஒப்படைக்கிற மாதிரி பேப்பர்ல இருந்து படிக்கிற. சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ல போய் ஊர் ஊரா போய். நான் டெட் பாடி எடப்பாடி கேட்கிறேன், ஜிடி நாயுடு உன்னுடைய உண்மையான பேர் விஞ்ஞானி, scientist, is number one scientist in international he was. இன்னைக்கு அவருடைய சாதனைகள் பேசப்படுகிறது, அவருடைய கண்டிப்புகள், அவருடைய கண்டுபிடிப்புகள் பேசப்படுகிறது. நான் எடப்பாடி டெட் பாடி பத்து ரூபாய் பாட்டில் பாலிடால் பழனிசாமியை கேட்கிறேன், உனக்கு ஜிடி நாயுடுடைய உண்மையான பேர் என்னன்னு தெரியுமா? இல்ல கோயம்புத்தூர்ல இருக்கிற வேலுச்சாமி தெரியுமா? இல்ல பத்து பெண் பத்து இல்ல நூறு பெண்களை கற்பழிச்சானே அவனுக்கு அப்பனாகிற பொள்ளாச்சி ஜெயராமனு தெரியுமா? எவனுக்காவது தெரியுமா உண்மையான பேர் ஜிடி நாயுடுடைய பேரு? அவருடைய உண்மையான பேர் என்னன்னு கேட்டா துரைசாமி சன் ஆஃப் கோபால்சாமி, துரைசாமி கோபால்சாமி. கோயம்புத்தூர்காரே தெரியாது. ஜிடி நாயுடுன்னு சொன்னாதான் உலகத்துக்கே தெரியும். அதனாலதான் அந்த மேம்பாலத்துக்கு பேரு ஜிடி நாயுடுன்னு தலைவர் தளபதி முதலமைச்சர் பேர் வச்சார். ஆஹ் எப்படி நாயுடுன்னு பேர் வைக்கலாம்? நாயுடுங்க யாரும் ஓட்டே போடலையா? அப்போ நாயுடுங்க ஓட்டு வேணாவா எடப்பாடி பழனிசாமிக்கு? அதிமுகவுக்கு நாயுடுங்க ஓட்டு வேணாவா? எவ்வளவு பெரிய சமூகம் நாயுடு சமூகம். இன்னைக்கு தமிழகத்தில் அரசியல் கட்சியோட முக்கியமான பொறுப்புகளிலே நாயுடு சமூகத்தினர் இருக்கிறார்கள். தெலுங்கு மொழி என்பது நம்முடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாதிரி தெலுங்கு மொழி. எனவே தெலுங்கு மொழியை கொச்சைப்படுத்துவது போல், தெலுங்கர்களை கொச்சைப்படுத்துவது போல், குறிப்பாக மதிக்கப்பட வேண்டிய நாயுடு சமூகத்தை கொச்சைப்படுத்துவது போல் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஏன் நாயுடுன்னு பேர் வைக்கிறீங்க? ஜிடி நாயுடுன்னு ஏன் பேர் வைக்கிறீங்க? அவர் உண்மையான பேர் வைக்க வேண்டியதானே சொல்றேன்னா, அப்ப அங்க வேலுச்சாமி எம்எல்ஏவை ஜெயிச்சானே அந்த ஆளு நாயுடு ஓட்டு போடலையா? பொள்ளாச்சி ஜெயராமனுக்கு நாயுடு ஓட்டு போடலையா? பத்து எம்எல்ஏ சுத்தி சுத்தி கோவையில் இருக்கிறோம்னு சொல்றோமே, அங்கே கோவையிலே நாயுடு சமூகத்தின் மக்கள் அதிகமாக வாழ்கிறார்கள், தமிழகம் முழுவதும் இருக்கிறார்கள். எனவே நாயுடு சமூகத்தின் மக்கள் அதிமுக ஓட்டு போடவில்லையா? இனிமேல் இனி வருகிற காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரே ஒரு நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர்கள், மதிப்புமிகு நாயுடு சமூகத்தை சேர்ந்த யாரும் அதிமுக ஓட்டு போடக்கூடாது. ஜிடி நாயுடுவை நீ இன்றைக்கு கொச்சைப்படுத்திருக்கிறாய் என்று சொன்னால் ஒட்டுமொத்த நாயுடு சமுதாயத்தை, அந்த நாயுடு சமுதாயத்தை வைத்து ஜிடி நாயுடுக்கு வரலாறு கிடையாது, அவர் கண்டுபிடித்திருக்கிறார். ஏனால் அவர் நாயுடு பேர் ஏன் குறிப்பிடுறன்னா, அப்ப நாயுடுகளை நீ வந்து விமர்சிக்கிறியா, அவதூறு பேசுறியா? அவர் யாரு? அவர் ஜிடி நாயுடு, அவர் வரலாறு உனக்கு தெரியுமா? நான் சொன்ன மாதிரி is not an so educated person. ஆனா அவருக்கு இருக்கிற அறிவு எவனுக்குமே கிடையாது.
இந்த எலக்ட்ரிக்கல் இருக்குல்ல, இந்த மின்சார உபகரணங்கள், அது எல்லாமே கண்டுபிடிச்சது ஜிடி நாயுடு தான். இன்னைக்கு இருக்கிற எல்லா மின்சார உபகரணங்களை அன்னைக்கு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கண்டுபிடிச்சவர் யாருன்னு கேட்டா ஜிடி நாயுடு. அவர் தான் கண்டுபிடிச்சார். அறிவியல்ல பல சாதனைகளை படைத்தவர் ஜிடி நாயுடு அவர்கள். அறிவியலில் பல சாதனைகளை படைத்தவர். பிளேடு இருக்குதுல, பிளேடு தினம் மொள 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 மொளன்னு ஷேவிங் பண்ணவரையே டெட் பாடி பழனிசாமி, பத்து ரூபாய் பாட்டில் பழனிசாமி, பாலிடால் பழனிசாமி, தினம் மின்னறிய சேவ் பண்றிய அந்த பிளேடை கண்டுபிடிச்சவரே ஜிடி நாயுடு தான். எந்த செடினா இருக்கட்டும், மாமரத்துல கொய்யா காய்க்கும், கொய்யா மரத்துல மாதுளம் காய்க்கும், மாதுளம் செடியில திராட்சை காய்க்கும், பலாப்பழ மரத்துல சொரக்காய் காய்க்கும், வேப்ப மரத்துல தேன் மாதிரி நிக்கிற பழங்கள் காய்க்கும். அவருடைய கண்டுபிடிப்பு. ரோஜா பூவுல ரோஜா பூ செடிங்க, அதுல ரோஜா பூ செடி இருக்கும், அதுல மல்லிப்பூ காய்க்கும். இப்படி கண்டுபிடிச்சார் ஜி ஜிடி நாயுடு ஈக்குவலான ஒரு சயின்டிஸ்ட் உலகத்திலே கிடையாது. அவரை பத்தி பேசினா எவ்வளவோ பேசல, வேணா அவர் அவர் புக் இருக்குது, வேணா போய் படி. கம்பராமாயணத்தை படிச்சுட்டு சேக்கிழார் எழுதினார்னு சொன்னீங்க, டெட் பாடி பழனிசாமி, பத்து ரூபாய் பாட்டில் பழனிசாமி, பாலிடால் பழனிசாமி, அந்த மாதிரி சொல்றாரு. ஜிடி நாயுடு புக்கு இருக்கு, லைப்ரரியில போனா இருக்கும். உங்க உங்க ராயப்பேட்டை ஏடிஎம் காசு லைப்ரரி இருக்குதா? இல்லைன்னா அண்ணா அறிவாலயத்துக்கு வா, உனக்கு உள்ள விட சொல்றேன், அங்க இருக்கு பாரு ஜிடி நாயுடுனுடைய வரலாறு புத்தகம், அதை படி. உங்களுக்கு அழகா பதில் சொன்னார் மாண்புமிகு நிதி அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு. உங்களுக்கு அழகா பதில் சொன்னார், டீசெண்டா சொன்னார். உனக்கெல்லாம் ஏன் லாங்குவேஜ் தான் பேசணும். ஜாதியை ஒழிச்சது திமுக, நாங்க ஜாதி அரசியல் பண்ணுவோமா? திரும்பி திரும்பி சொல்றேன், அவரை ஜிடி நாயுடுன்னு சொன்னாதாங்க தெரியும், அவர் துரைசாமி கோபால்சாமி என்ன தெரியாது. அதனாலதான் ஜிடி நாயுடுன்னு அந்த மேம்பாலத்துக்கு பேரு. மற்றபடி தமிழ்நாட்டுல ஜாதி பேர்ல இருக்கிற தெருவெல்லாம் எடுத்து, ஜாதி பேர்ல இந்த தெருக்களெல்லாம் எடுத்தது யாரு? திமுக ஆட்சியில தான். எடப்பாடி பேசுறோம், ஐயோ அப்பா நீ அப்படியே சமத்துவம், ஜாதி மதம் வேற்றுமை, ஜாதி மதம் வேறுபாடு இல்லாதவர் எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி, பத்து ரூபா பாட்டில் எடப்பாடி பழனிசாமி, பாலிடால் எடப்பாடி பழனிசாமி. நீங்க எந்த சமூகத்தை சேர்ந்தவர்? மதிக்கப்பட வேண்டிய மிகப்பெரிய சமூகம், மிகுந்த மரியாதைக்குரிய கொங்கு வேளாள கவுண்டர். இப்ப நீங்க பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருக்கீங்க, கொங்கு வேளாள கவுண்டர் சமுதாயத்தானே பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருக்கீங்க. உங்க சொந்த பந்தத்துல கூட கொங்கு வேளாள சமுதாயத்தானே பொண்ணு கொடுத்து எடுத்திருக்கீங்க. எடப்பாடி நீங்க கல்யாணம் பண்ணிருக்கீங்களே, மரியாதைக்குரிய எங்க அண்ணி, உங்க துணைவியார், அவங்களும் கொங்கு வேளாள கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தானே. உங்களுக்கு ஜாதி வித்தியாசம் எல்லாம் இல்லைன்னு சொல்லி பட்டியல் இனத்துல பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருக்கீங்களா? சிறுபான்மை சமுதாயமாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர் கிறிஸ்தவர் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருக்கீங்களா? என்னய்யா நீ வந்து பேசுற, என்ன வேணாலும் நீ பேசுவ. எனவே ஜிடி நாயுடு என்ற பெயர் வைத்ததுதான் அந்த மேம்பாலத்திற்கு வரவேற்கத்தக்கது. முதலமைச்சர் அவர்களை வரவேற்கத்தக்கது. எனவே ஒரு நாயுடு சமூகத்தை இழிவுபடுத்துவது போல் இன்றைக்கு பேசியிருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு மிகுந்த மரியாதைக்குரிய மதிப்புமிகு நாயுடு சமுதாயத்தின் மக்கள் யாரும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போடக்கூடாது. தெலுங்கு பேசுகிற மக்கள் யாரும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போடக்கூடாது. ஏன்னா அவனுக்கு என்ன கிண்டல் பண்றதுன்னா, நம்ம கலைஞர் குடும்பத்தை தெலுங்கர்னு சொல்றது நம்மளை பார்த்தா அவனுக்கு. ஏன்னா தமிழினத்தின் தலைவரே கலைஞர் தான். ஒரு மொழிக்கு உருவம் இருக்கிறது என்று கேட்டால் அது கலைஞர். நீ தெலுங்கர்னு சொல்றதால எங்களுக்கு எந்த மன வருத்தம் இல்லை. அது திராவிட மொழி தான். தெலுங்கர் திராவிட மொழி, கன்னடம் திராவிட மொழி, மலையாளம் திராவிட மொழி, துளு திராவிட மொழி, இவைகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழ் மொழி. తెలుగు వాళ్ళు ఎవరు ఎడపాడి పళనిసామికి ఓటు వేయకూడదు. టూ థౌసండ్ ట్వంటీ సిక్స్ ఎలక్షన్లో, పబ్లిక్ ఎమ్మెల్యే ఎలక్షన్లో ఇది వస్తా పోయింది. ఇప్పుడు ఇప్పుడు టూ థౌసండ్ ట్వంటీ ఇప్పుడు two thousand twenty six M L A ఎలక్షన్లో తెలుగు వాళ్ళు ఎవరు ఎడపాడి పళనిసామి ఏడీఎంకేకి ఓటు వేయకూడదు. నాయుడు వాళ్ళు నాయుడు వాళ్ళు ఎవరు ఎడపాడి పళనిసామి ఓటు వేయకూడదు. ఆ మనిషి అడుగుతాడు, ఏంటికి మీరు కోయంబత్తూరులో ఆ బ్రిడ్జికి పేరు జీటీ నాయుడు అని పెడతారు? నాయుడు అంటే అది ఒక జాతి పేరు కాదా, ఒక క్యాస్ట్ పేరు. ఆ క్యాస్ట్ నాయుడు క్యాస్ట్కి మీరు ఇంపార్టెన్స్ ఇస్తారా? ఏంటికి నాయుడుని మీరు పెట్టినది? నాయుడుని పెట్టకూడదు. ఆ జీటీ నాయుడుని చెప్తారే, ఆ మనిషి నిజం పేరు ఏమి? దొరసామి. వాళ్ళ నాన్న పేరు గోపాలస్వామి. దొరసామి గోపాలస్వామి బ్రిడ్జ్ పేరు పెట్టాలా? మీరు ఏంటికి జీటీ నాయుడు అని చెప్పేసి నాయుడు పేరులో ఏంటికి మీరు వచ్చేసి పాలన తెరుస్తారు, బ్రిడ్జి తెరుస్తారు? ఆ నాయుడు పేరు పెట్టకూడదని ఎడపాడి పళనిసామి మాట్లాడతారంటే నాయుడు వాళ్ళు ఓటు వేయకూడదు ఎడపాడి పళనిసామి. తెలుగు మనుషులు ఎవరెల్లా తెలుగు మాట్లాడతారో తమిళనాడులో చాలా మనుషులు ఉండారు తెలుగు మాట్లాడే వాళ్ళు. ఎవరు ఎడపాడి పళనిసామి ఓటు వేయకూడదు. నాయుడు వాళ్ళు ఎవరు ఎడపాడి పళనిసామి అతిముక పార్టీకి ఎలక్షన్లో ఓటు వేయకూడదు. నాకు అది పని కూడా கேட்டுக்கிறேன், என்னடா ஜாதி சண்டை விடுறீங்க? எனவே ஜிடி நாயுடு என்ற பெயர் வைத்த முதலமைச்சர் தலைவர் தளபதி வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம். நான் இன்னொரு பதிவில சந்திக்கிறேன். gudiyattam kumaran.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, ஆஹ் நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?